கொல்லங்கோடு அருகே சி.சி.டி.வி கேமராவை உடைத்தவர் கைது. kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள பனவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கிளைமண்ட், வயது 49. இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவரது பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் சுனில்குமார், வயது 40. இவர் மனைவியை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். சுனில்குமார் தனது வீட்டு மாடியில் நின்று கிளைமண்ட் வீட்டில் உள்ளவர்களிடம் தகாத சைகைகளை காட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதனால் அவரது நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக கிளைமண்ட் தனது வீட்டில் சி.சி.டி.வி கேமராவை பொருத்தினார். இதனால் ஆத்திரம் அடைந்த சுனில்குமார் நேற்று முன்தினம் இரவு கிளைமண்ட் வீட்டிற்குள் புகுந்து அங்கிருந்த சி.சி.டி.வி கேமராவை உடைத்துவிட்டு எடுத்துச் சென்றார். இது சம்பந்தமாக கிளைமண்ட் கொல்லங்கோடு போலீசில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து சுனில்குமாரை கைது செய்தனர்.